சங்கட ஹடை மிடை சப பீரா, ஜோ சுமிரை ஹனுமத பலவீரா। வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் சங்கடங்கள் வந்தாலும், எவ்வளவு பெரிய துக்கம் துயரம் வந்தாலும், ஹனுமான் சாலீசா சொன்ன மாத்திரத்தில், மனசில் நினைத்த மாத்திரத்தில் சங்கடங்கள் வந்தது எல்லாம் எங்கே இருந்ததுன்னு தெரியாத அளவுக்கு காணா போயிடுமாம். அதாவது கஷ்டம் தீந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கு நாம் ஏதோ செஞ்சு அதை சரி செய்கிறதுன்னு அர்த்தம். ஆனால் கஷ்டம் காணா போச்சுன்னா நாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஒரு க்ஷணத்தில் மகிழ்ச்சி மட்டுமே கண்ணுக்கு வருவது, அது கிடைக்குமாம் ஹனுமான் சாலீசா சொன்னால். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான்.